லெமன் லீஃப் கிரியேஷன் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் வழங்கும் அசோக் செல்வன் சாந்தனு நடிப்பில் ப்ளூ ஸ்டார் ஜனவரி இருபத்தி ஐந்து முதல் திரையரங்குகளில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
செய்தியாளர் விவகாரம். இருவருக்கு கால் முறிவு. சுத்து போட்ட தனிப்படை போலீஸ். அடுத்தடுத்து கைதான ஆறு பேர். பல்லடம் வழக்கில் திடீர் திருப்பம். வசமாக சிக்கும் முக்கிய புள்ளி. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில் நடந்த சட்டவிரோத மது விற்பனை மற்றும் சட்டத்துக்கு விரோதமாக நடக்கும் பல்வேறு குற்றச் செயல்களை ஆதாரத்தோடு வீடியோ எடுத்து தான் பணிபுரிந்த தனியார் தொலைக்காட்சிக்கு ரிப்போர்ட்டர் நேச பிரபு அனுப்பியுள்ளார். இதனை அடுத்து இச்செய்தி வெளி உலகத்திற்கு தெரிய வந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த சமூக விரோத கும்பல் நேச பிரபுவை படுகொலை செய்ய திட்டமிட்டுள்ளது. அதன்படி அவரை பல நாட்கள் பின்தொடர்ந்துள்ளனர். இதனை தெரிந்து கொண்டு அதிர்ச்சியான நேச பிரபு இது குறித்து போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளார். ஆனால் இதனை கேட்ட பிறகும் இப்பகுதி போலீசார் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் ரிப்போர்ட்டர் நேசப்பிரபு மர்ம கும்பலால் சரமாரியாக வெட்டப்பட்டுள்ளார். அவரை மீட்ட அக்கம் பக்கத்தினர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த அவருக்கு தற்போது தொடர் சிகிச்சைகள் கொடுக்கப்பட்டு வருகிறது. இதனை அடுத்து பல்லடம் செய்தியாளர் நேசப்பிரபு போலீசாருக்கு அடிக்கடி தொடர்பு கொண்டு தன்னை கொலை செய்வதற்காக மர்ம கும்பல் ஒன்று விரட்டி கொண்டே இருக்கிறது என பதற்றத்தோடு உதவி கேட்பதும் அதற்கு போலீசார் அலட்சியமாக பதில் கூறுவதுமான ஆடியோ வெளியாகியது. இச்சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனை அடுத்து இந்த கொடூர தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியைச் சேர்ந்த தனியார் தொலைக்காட்சி ஒன்றின் செய்தியாளர் நேசப்பிரபு நேற்று அடையாளம் தெரியாத சில நபர்களால் கொடூரமாக தாக்கப்பட்ட செய்தி அறிந்து மிகவும் வருந்தினேன். ஊடக செய்தியாளர் மீதான இந்த தாக்குதல் சம்பவம் மிகவும் கண்டனத்திற்குரியது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்ட ரீதியான கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிக்கை வெளியிட்டது மட்டுமல்லாமல் இந்த கொலைவெறி தாக்குதல் நடப்பதற்கு முன்பாக செய்தியாளர் நேசப்பிரபு காவல் நிலையத்தில் பாதுகாப்பு கோரி தொடர்பு கொண்டும் அவரை பாதுகாப்பது தொடர்பாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத காவல் நிலைய ஆய்வாளரை உடனடியாக காத்திருப்போர் பட்டியலில் வைக்கும்படி முதலமைச்சர் ஆணையிட்டுள்ளார். மேலும் இந்த கொடூர தாக்குதலால் பாதிக்கப்பட்ட நேசப்பிரபுவிற்கு மருத்துவ சிகிச்சைக்காக பத்திரிகையாளர் நல வாரியத்திலிருந்து மூன்று லட்சம் ரூபாயை உடனடியாக வழங்கிடவும் முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். இது ஒரு புறம் இருக்க, இது குறித்து தமிழ்நாட்டில் உள்ள பல்வேறு அரசியல் கட்சிகளும் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்திருந்தன. இந்த நிலையில் காமநாயக்கன் பாளையம் காவல் ஆய்வாளர் ரவி காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டது மட்டுமல்லாமல் திருப்பூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சாமிநாதன் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். மேலும் சம்பவம் நடந்த இடத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் விசாரணையை தொடங்கிய போலீசார் நேசப்பிரபு வெட்டப்பட்ட வழக்கில் சரவணன் மற்றும் பிரவீன் ஆகிய இருவரையும் கைது செய்ய முயன்றுள்ளனர். அப்போது தப்பி ஓடிய இருவரும் கீழே விழுந்து காலில் முறிவு ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து தற்போது கோவை தனியார் மருத்துவமனையில் அவர்கள் இருவரும் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய மதன் என்கிற முகமது சபி, ஜெயப்பிரவீன், ஹரிஹரன், பாலபாரதி ஆகிய நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கும் ஆறு பேருமே சுமார் இருபது வயதிலிருந்து முப்பது வயதுக்குள் இருப்பவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. இச்சம்பவத்தால் திருப்பூர் பகுதியில் தொடர்ந்து பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.